நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் லஞ்ச் பிரேக் செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் லட்சிகா ரவிச்சந்திரன். தொடர்ந்து செய்திகளை பார்வையிடலாம். அனுமதியின்றி காரில் நுழைந்து 8 வயது சிறுமியையும் அவரது தாயாரையும் அச்சுறுத்திய சந்தேக நபர் ஒருவர் நேற்று கருவாத்தோட்டம் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த சந்தேக நபர் கடந்த 2ஆம் தேதி கொழும்பு கருவாத்தோட்டம் பிளவர் வீதியில் வைத்து காரில் சட்டவிரோதமாக நுழைந்து 8 வயது சிறுமியை அச்சுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக கிடைத்த முறைப்பாட்டை தொடர்ந்து கருவாத்தோட்டம் போலீசார் நடத்திய விசாரணையை தொடர்ந்து இந்த கைது மேற்கொள்ளப்பட்டது. குறித்த சந்தேக நபர் கொலன்னாவ பகுதியில் போலீஸ் அதிகாரிகள் குழுவினால் கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்டவர் வெள்ளம்பட்டிய பகுதியைச் சேர்ந்த 36 வயதுடையவர் என போலீசார் தெரிவிக்கின்றனர். விசாரணையில் சிறுமியின் தாய் பாடசாலை முடிந்ததும் தனது மகளை வீட்டுக்கு அழைத்து செல்ல காரில் வந்ததாகவும் மகளை பின் இருக்கையில் அமர வைத்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதையடுத்து காரில் அத்துமீறி நுழைந்த சந்தேக நபர் பின் இருக்கையில் இருந்த தனது மகளை தள்ளிவிட்டு அச்சுறுத்தியதாக தாய் தனது முறைப்பாட்டில் தெரிவித்துள்ளார். உடனே சிறுமியின் தாய் காரில் இருந்து இறங்கி உதவி கேட்டு சத்தமிட்டுள்ளார். அதனையடுத்து சந்தேக நபர் அந்த இடத்திலிருந்து தப்பியோடியுள்ளார். இந்நிலையில் போலீசார் மேற்கொண்ட தீவிர விசாரணையில் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். மட்டக்களப்பில் காணப்படுகின்ற 12 உள்ளூராட்சி சபைகளில் 9 உள்ளூராட்சி சபைகள் தமிழ் மக்கள் செறிந்து வாழ்கின்ற பிரதேசங்களாக காணப்படுகின்றன. 3 உள்ளூராட்சி சபைகள் சகோதர முஸ்லிம் மக்கள் வாழ்கின்ற உள்ளூராட்சி ஆட்சி சபைகளாக காணப்படுகின்றன. தமிழ் மக்கள் செறிந்து வாழ்கின்ற உள்ளூராட்சி சபைகளில் தேர்தல் முடிவுகளின் பிரகாரம் இலங்கை தமிழரசு கட்சி ஆட்சி அமைக்கக்கூடிய நிலைமை காணப்படுகின்றது. சர்ச்சைக்குரிய இந்த பிரதிநிதித்துவ முறையின் கீழ் வட்டார முறை தேர்வு, விகிதாசார தேர்வு, அத்தோடு தொங்கு நிலையான நிலைமையும் சில இடங்களில் காணப்படுகின்றன. வவுணதீவு பிரதேசத்தில் அமைந்துள்ள 10 வட்டாரங்களையும் இலங்கை தமிழரசு கட்சி வெற்றி பெற்றிருக்கின்றது. அதேபோன்று வாழைச்சேனை பிரதேசத்தில் அமைந்திருக்கின்ற 10 தமிழ் வட்டாரங்களிலும் இலங்கை தமிழரசு கட்சி வெற்றி பெற்றிருக்கின்றது. செங்கலடி பிரதேசத்தில் காணப்படுகின்ற 14 வட்டாரங்களில் 13 வட்டாரங்களை இலங்கை தமிழரசு கட்சி வெற்றி கொண்டுள்ளது. மட்டக்களப்பு மாநகர சபையில் 20 வட்டாரங்களில் 16 வட்டாரங்களில் இலங்கை தமிழரசு கட்சி வெற்றி பெற்றுள்ளது. மண்முனை பெற்று பிரதேசத்தில் தமிழ் மக்கள் வாழ்கின்ற 8 வட்டாரங்கள் காணப்படுகின்றன. அதில் 6 வட்டாரங்களை இலங்கை தமிழரசு கட்சி வெற்றி வாகை சூடியுள்ளது.
இதேபோன்று 10க்கு 7, 10க்கு 8, 10க்கு 6, 10க்கு 5 என்ற அடிப்படையில் இலங்கை தமிழரசு கட்சி ஏனைய உள்ளூராட்சி சபைகளில் வெற்றி வாகை சூடியிருக்கின்றன. ஒட்டுமொத்தமாக பார்க்கின்ற போது மட்டக்களப்பு மாவட்டம் இலங்கை தமிழரசு கட்சி முன்னிலையில் காணப்படுகின்றது. இதேபோன்று அதிகளவான ஆசனங்களையும் மட்டக்களப்பில் இலங்கை தமிழரசு கட்சி பெற்றிருக்கின்றது. எனவே ஒட்டுமொத்தமாக பார்க்கின்ற போது நடைபெற்று முடிந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தமிழரசு கட்சியினால் மட்டக்களப்பு மாவட்டத்தில் வெற்றி பெற்றிருக்கின்றது.
ஒரு அமோகமான வெற்றி என்று நான் குறிப்பிட முடியும். அதே போன்றுதான் வாழைச்சேனியை எடுத்துக்கொண்டால் வாழைச்சேனியில் 10 தமிழ் வட்டாரங்களையும் எமது தமிழரசு கட்சி வெற்றி பெற்று தந்திருக்கின்றது. அதே போன்று அடுத்ததாக செங்கலடியில் காணப்படுகின்ற ஏறாவூர் பற்று பிரதேச சபையை எடுத்துக்கொண்டு பார்த்தால் அதில் 14 வட்டாரங்களில் 13 வட்டாரங்கள் தமிழரசு கட்சியினால் வெற்றி கொள்ளப்பட்டிருக்கின்றது. அதையும் விட மாநகர சபையை எடுத்துக்கொண்டால் மாநகர சபையில் 20 வட்டாரங்களில் அதிகப்படியாக 16 வட்டாரங்களில் தமிழரசு கட்சி தனித்திருந்து போராடி வென்று தந்திருக்கின்றது. அதையும் விட நாங்கள் அடுத்ததாக பார்த்தால் மண்முனை பற்று அதில் எங்களுடைய தமிழ் வட்டாரங்கள் 8 காணப்பட்டன. 8இல் 6 வட்டாரங்கள் வெற்றி கொள்ளப்பட்டிருக்கின்றன. இதையும் விட நாங்கள் அடுத்த கட்டமாக பார்க்கின்ற போது மற்ற பிரதேச சபைகளை எடுத்து பார்த்தால் 10க்கு 7, 10க்கு 8, அடுத்ததாக 10க்கு 6, 10க்கு 5 என்ற அடிப்படையில் மற்ற பிரதேச சபைகளும் வெற்றி பெற்றிருக்கின்றன. ஒட்டுமொத்தமாக பார்க்கின்ற போது மட்டக்களப்பு பிரதேச சபைகளின் வாக்குகள் தமிழரசு கட்சி தான் அதிகமான வாக்குகளை பெற்று முன்னிலையில் காணப்படுகிறது.
மாத்தறை அங்குரச பிரதான வீதியில் இன்று காலை பயணித்த வேன் ஒன்று தெற்கு அதிமுக நெடுஞ்சாலையில் பலட்டுவ நுழைவாயிலுக்கு அருகில் சாலையோரத்தில் நிறுத்தப்பட்டிருந்த கொள்கலன் லொரியின் பின்புறத்தில் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. இந்த விபத்தில் 12 பேர் படுகாயமடைந்துள்ளனர். காயமடைந்தவர்கள் மாத்தறை மாவட்ட பொது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர் என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். வேனில் இருந்த பயணிகள் மாத்தறை முலட்டியன பகுதியை சேர்ந்தவர்கள் என்றும் அவர்கள் கட்டுநாயக்கா விமான நிலையத்துக்கு சென்று திரும்பிக் கொண்டிருந்தனர் என்றும் போலீசார் தெரிவித்தனர். 1990 சுவசரிய ஆம்புலன்ஸ் சேவையை பயன்படுத்தி காயமடைந்தவர்களை மருத்துவமனைக்கு கொண்டு செல்ல உள்ளூர் வாசிகளும் போலீசாரும் உடனடியாக நடவடிக்கை எடுத்துள்ளனர். சம்பவம் குறித்து போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். உள்ளூராட்சி நிறுவனங்களின் பெரும்பான்மையை பெற்ற கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களுக்கு அந்த நிறுவனங்களின் தலைவர்களை பெயரிடுமாறு அறிவிக்கப்படும் என்று தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. 50% அதிகமான வாக்குகளை பெற்று உள்ளூர் மன்றங்களை வென்ற கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களின் செயலாளர்களுக்கு இது தொடர்பாக அறிவிப்பு மேற்கொள்ளப்படும் என அதன் தலைவர் RML Ratnayake தெரிவித்தார். இந்த ஆண்டுக்கான உள்ளூராட்சி மன்ற தேர்தல் முடிவுகள் நேற்று வெளியான நிலையில் பல உள்ளூராட்சி மன்றங்களில் தேசிய மக்கள் சக்தி ஆட்சியை பிடித்துள்ளது.
அத்துடன் ஐக்கிய மக்கள் சக்தி, இலங்கை தமிழரசு கட்சி உள்ளிட்ட கட்சிகள் மற்றும் சில சுயேட்சை குழுக்களும் சில உள்ளூராட்சி நிறுவனங்களில் வெற்றி பெற்றன. இருப்பினும் பல உள்ளூராட்சி மன்றங்களில் அந்த கட்சிகளால் 50% அதிகமான வாக்குகளை பெற முடியவில்லை. இதற்கிடையில் வட்டார மட்டத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்ட உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்களின் பெயர்கள் அடுத்த சில நாட்களில் வர்த்தமானியில் வெளியிடப்படும் என்று தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. பாராளுமன்ற உறுப்பினராக சமந்த ரணசிங்கா சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்னா முன்னிலையில் இன்று பதவி பிரமாணம் செய்து கொண்டார். காலமான கோசல நுவான் ஜெயவீரவால் வெற்றிடமான தேசிய மக்கள் சக்தியின் கேகாலை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் பதவிக்கு சமந்த ரணசிங்கா நியமிக்கப்பட்டார். சமந்த ரணசிங்கா 2024 பாராளுமன்ற தேர்தலில் தேசிய மக்கள் சக்தியின் ரம்புக்கலை தேர்தல் அமைப்பாளராக பணியாற்றியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையில் அண்மையில் கைச்சாத்தான புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை வலுவற்றதாக்கி உத்தரவிடக் கோரி வைத்தியர் குணதாச அமரசேகர உள்ளிட்ட குழுவினர் நேற்று உயர் நீதிமன்றத்தில் அடிப்படை உரிமை மனு ஒன்றினை தாக்கல் செய்தனர். இந்த மனுவில் பிரதிவாதிகளாக சட்டமா அதிபர், பிரதமர் ஹரிணி அமரசூரியா உள்ளிட்ட அமைச்சரவை பெயரிடப்பட்டுள்ளது. இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையில் அண்மையில் கைச்சாத்தான புரிந்துணர்வு ஒப்பந்தம் நாட்டின் அரசியலமைப்புக்கும் சர்வதேச சட்டத்துக்கும் முரணானது என்று மனுதாரர் குறிப்பிட்டுள்ளனர். இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தத்தின் உள்ளடக்கங்கள் குறித்து பொதுமக்களுக்கு இன்னும் தெரிவிக்கப்படவில்லை என்றும் இது மக்களின் அரசியலமைப்பு உரிமைகளை மீறுவதாகும் என்றும் மனுவில் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. சர்வதேச சந்தையில் மசகு எண்ணெயின் விலை இன்றைய தினம் சற்று அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. உலக சந்தையில் WTI ரக மசகு எண்ணெய் பீப்பாயொன்றின் விலை 58.63 அமெரிக்க டாலராக அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. அத்துடன் பிரெண்ட் ரக மசகு எண்ணெய் பீப்பாயொன்றின் விலை 61.61 அமெரிக்க டாலராக வீழ்ச்சியடைந்துள்ளது. இதேவேளை உலக சந்தையில் இயற்கை எரிவாயுவின் விலை இன்றைய தினம் 3.64 அமெரிக்க டாலராக அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. இந்திய டெஸ்ட் கிரிக்கெட் அணியின் தலைவர் ரோஹித் சர்மா ஓய்வை அறிவித்துள்ள நிலையில் இளம் நட்சத்திர துடுப்பாட்ட வீரர் சுப்மன் கில் புதிய தலைவராக நியமிக்க வாய்ப்புள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. டெஸ்ட் கிரிக்கெட் போட்டிகளில் இருந்து ஓய்வு பெறுவதாக சர்மா நேற்று அறிவித்துள்ள நிலையில் ஒருநாள் போட்டிகளில் தொடர்ந்தும் விளையாட உள்ளதாக அவர் அறிவித்துள்ளார். ஏற்கனவே கடந்த ஆண்டு இடம்பெற்ற T20 உலகக்கிண்ண தொடருடன் சர்மா T20 போட்டிகளில் இருந்து ஓய்வு பெற்றுள்ளார். இந்த நாட்டில் 2000 முதல் 2500 வரையிலான குழந்தைகள் தலசீமியாவால் பாதிக்கப்பட்டுள்ளதாக சுகாதார அமைச்சகம் கூறுகிறது. இந்நாட்டில் ஒவ்வொரு ஆண்டும் பிறக்கும் 40 முதல் 50 குழந்தைகள் தலசீமியா நோயாளியாக அடையாளம் காணப்பட்டுள்ளதாக அமைச்சின் தொற்றா நோய் பிரிவின் பணிப்பாளர் சிறப்பு மருத்துவர் சமிதி சமரகோன் தெரிவித்தார். மேலும் சர்வதேச தலசீமியா தினத்தை முன்னிட்டு நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட சிறப்பு மருத்துவர் சமிதி சமரகோன் சுமார் 5 லட்சம் தலசீமியா கொரியர்கள் இருப்பதாக கூறினார். இந்த ஆண்டு தலசீமியா தினம் தலசீமியாவுடன் சமூகங்களை ஒன்றிணைத்தல், நோயாளிகளில் முதலில் வைத்தல் என்ற கருப்பொருளின் கீழ் கொண்டாடப்படுகின்றது. மியன்மார் சைபர் குற்ற முகாம்களில் இருந்து மீட்கப்பட்ட 15 இலங்கையர்கள் நாடு திரும்பியுள்ளனர். இந்த 15 இலங்கையர்களும் தாய்லாந்தின் பாங்காக் நகரத்தில் இருந்து நேற்று காலை 10:30 மணியளவில் கட்டுநாயக்கா விமான நிலையத்தை வந்தடைந்துள்ளனர். வெளியுறவு, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சும் தாய்லாந்தில் உள்ள இலங்கை தூதரகமும் தாய்லாந்து அரசாங்கத்துடன் ஒருங்கிணைந்து மேற்கொண்ட முயற்சியின் விளைவாக இந்த 15 இலங்கையர்களும் கடந்த செவ்வாய்க்கிழமை மியன்மார் சைபர் குற்ற முகாம்களில் இருந்து மீட்கப்பட்டுள்ளனர். மியன்மார் சைபர் குற்ற முகாம்களில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த இலங்கையர்களில் 14 பேர் கடந்த மார்ச் 18ஆம் திகதியும் 27 பேர் கடந்த 2024ஆம் ஆண்டு டிசம்பர் 17ஆம் திகதியும் நாட்டுக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. கொழும்பு மாநகர சபை மேயர் தெரிவின் போது ஐக்கிய மக்கள் சக்திக்கு ஆதரவு வழங்க ஐக்கிய தேசிய கட்சி தீர்மானித்திருக்கின்றது. ஐக்கிய தேசிய கட்சியின் சார்பில் 13 உறுப்பினர்கள் கொழும்பு மாநகர சபைக்கு தெரிவாகியுள்ளனர். தேசிய மக்கள் சக்தி சார்பில் 48 பேரும் ஐக்கிய மக்கள் சக்தியின் சார்பில் 29 பேரும் தெரிவாகியுள்ளனர். இதனிடையே ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன 5 உறுப்பினர்களையும் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் 4 உறுப்பினர்களையும் பெற்றுள்ள அதே சமயம் அவற்றுடன் சுயேட்சை குழுக்களுடன் 69 உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட்டுள்ளனர். இந்நிலையில் மேஜர் ஒருவரை தெரிவு செய்ய நடவடிக்கைகளை எடுத்து வரும் ஐக்கிய மக்கள் சக்திக்கு ஆதரவை வழங்க ஐக்கிய தேசிய கட்சி தீர்மானித்திருக்கின்றது. இது தொடர்பில் மேலும் பல சுயேட்சை குழுக்களுடன் ஐக்கிய மக்கள் சக்தி தொடர்ந்து பேச்சுவார்த்தைகளை நடத்தி வருவதாகவும் அறிய முடிகின்றது. கோட்டாஞ்சேனையில் அண்மையில் உயிர் மாய்த்த பாடசாலை மாணவிக்கு நீதி பெற்றுக் கொடுக்க வலியுறுத்தி சமூக ஆர்வலர்கள் இன்று காலை கோட்டாஞ்சேனை ராஜேஸ்வரி தனியார் கல்வியகம் அருகே ஆர்ப்பாட்டம் ஒன்றினை நடத்தினர். இமாச்சல பிரதேச மாநிலம் தர்மசாலாவில் இன்று இரவு 7:30 மணிக்கு நடைபெறும் 58வது IPL league போட்டியில் பஞ்சாப் கிங்ஸ், டெல்லி கேபிட்டல்ஸ் அணிகள் பலப்பரீட்சை நடத்துகின்றன. எல்லைப் பகுதியில் பதற்றமான சூழல் நிலவி வருவதால் இமாச்சல பிரதேச மாநிலம் தர்மசாலாவில் இன்று நடைபெற இருந்த பஞ்சாப் கிங்ஸ் மற்றும் டெல்லி கேபிட்டல்ஸ் அணிகளுக்கு இடையான போட்டி ரத்து செய்யப்படலாம் என்ற தகவல் வெளியானமை குறிப்பிடத்தக்கது.
மே 11ஆம் திகதி தர்மசாலாவில் மும்பை இந்தியன்ஸ் மற்றும் பஞ்சாப் கிங்ஸ் இடையே நடைபெற இருந்த IPL போட்டிகள் மும்பைக்கு மாற்றப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. உத்தரகாண்ட் மாநிலம் உத்தரகாசி மாவட்டத்தில் காலை 9 மணியளவில் காங்கோதரை நோக்கி தனியார் ஹெலிகாப்டர் ஒன்று எதிர்பாராத விதமாக கட்டுப்பாட்டை இழந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. இந்த விபத்தில் ஹெலிகாப்டரில் இருந்த 5 பேர் சம்பவ இடத்திலே உயிரிழந்ததுடன் மேலும் இருவர் காயமடைந்துள்ளனர். விபத்தில் உயிரிழந்தவர்களின் உடலை மீட்ட போலீசார் பிரேத பரிசோதனைக்காக வைத்தியசாலைக்கு அனுப்பி வைத்தனர். இதுகுறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் விபத்து தொடர்பாக விசாரணைகளை நடத்தி வருகின்றனர். அமெரிக்காவில் வெளிநாட்டு படங்கள் ஒளிபரப்பப்படும் போது அவற்றுக்கு 100% வரி விதிக்க அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் முடிவு செய்துள்ளார். இது அமெரிக்க சினிமாவை அழித்துவிடும் என்றும் இந்த துறையை பாதுகாக்க வரிகளை விதிக்க நடவடிக்கை எடுக்குமாறு அவர் வலியுறுத்தியுள்ளதாகவும் அவர் மேலும் கூறுகின்றார். இதற்கிடையில் ஜனாதிபதி ட்ரம்ப் மூன்றாவது முறையாக போட்டியிடுவது குறித்து ஆலோசித்து வருவதாக வெளியாகும் வதந்திகளை மறுத்து வருகின்றார். அரசியலமைப்பை மாற்றுவதன் மூலம் மீண்டும் ஜனாதிபதி பதவிக்கு வர முயற்சிப்பேன் என்று கூறி ஊடகங்களை கேலி செய்ய மட்டுமே முயற்சிப்பதாக அவர் மேலும் கூறினார். இத்துடன் நமது லஞ்ச் பிரேக் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் பிரதான செய்தி அறிக்கையுடன். வணக்கம்.